ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் வந்து எப்பயுமே அதாவது கம்பு மாவு, கேழ்வரகு மாவு, சத்து மாவு இதெல்லாமே அரைச்சி வச்சுக்கிருவேன். கம்பு அப்படி தான் நல்லா அலசிட்டு கல்லெல்லாம் எடுத்துட்டு, சில இதில் கல் இருக்கும், சில இதில் கல் இருக்காது. இருந்தாலுமே நம்ம அலசி கல் பார்த்துட்டு நல்லா வெயில்லையோ நிழல்லையோ காய வச்சுட்டு அதுக்கப்புறம் வறுத்துட்டு நான் அரைச்சி வச்சுக்கிருவேன். இந்த மாதிரி தான் கம்பு மாவு நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதுலேருந்து நம்ம ஒரு புட்டு உருண்டை செய்யலாம். புட்டு எப்பயும் செய்கிற மாதிரியே தான் மாவு எடுத்து நம்ம தேவைக்கு மாவு எடுத்துகிட்டு கை பொறுக்கிற அளவு சூடு தண்ணி வச்சுட்டு ஒரு பிஞ்சு சால்ட்டு போட்டு நல்லா புட்டு பதத்துக்கு கிளறி வச்சுருங்க. அதுக்கப்புறம் இட்லி குண்டானில் தண்ணி வச்சுட்டு அது கொதிக்கவும் சிம்மில் வச்சுட்டு அதில் நம்ம எந்த பாத்திரம் செட் ஆகுதோ அதில் வச்சு புட்டு அவிச்சிடலாம். நான் இந்த தட்டு இதுக்கு செட்டாக இருக்கும், இதுலேயே வச்சுட்டு நான் அந்த புட்டு மாவு அதில் வச்சு ஸ்டீமிங் பண்ணிடுவேன். ஒரு பத்து நிமிஷம் வெந்தால் போதும். அதுக்கப்புறம் அந்த புட்டு உருண்டை எடுத்து அதில் நாட்டு சக்கரை, தேங்காய் சில்லு, அதாவது பொரிகடலை சி சின்ன சின்னதாக சீவி போடலாம். தேங்காவை துருவியும் போட்டுக்கலாம். நான் இந்த மாதிரி ஸ்டீமிங் பண்ணுறதுக்கு இப்போ போட்டு மூடி வச்சிடுறேன். ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். சிம்மில் கொஞ்சம் மீடியமாக வச்சு அதுக்குள்ளே எனக்கு கொஞ்சம் சத்து மாவு கலக்கிக்கிறேன். சத்து மாவும் அப்படி தான் எல்லா இது தானியங்களும் போட்டிருக்கேன். இதில் கேஷ்யூ, பாதாம் எல்லாமே போட்டிருக்கேன். ஈவினிங் போல் கொஞ்சம் சரி சத்து மாவு கொஞ்சம் குடிக்கலாமே, எனக்கு கொஞ்சம் காய்ச்சிட்டு அதையும் நான் குடிக்க போகிறேன். சத்து மாவு ரொம்ப நல்லது, குழந்தைங்களுக்கு அடி டெய்லியுமே கொடுக்கலாம். சீனி போட்டதுக்கு பதிலாக நாட்டு சக்கரை போட்டு நான் அந்த சத்து மாவு அப்படி குடிப்பேன். பசங்களுக்கு கொடுக்கறதா இருந்தால் பாலை கலந்து கொடுக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இது வந்து வெந்துருச்சு, புட்டு கம்பு புட்டு வெந்துருச்சு. இதை ஒரு தட்டில் எடுத்து கொட்டிடலாம். அது சூடாக இருக்கிறதோடையே நம்ம நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கிட்டு தேங்காய் குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி போட்டுட்டு பொரிகடலையும் போட்டுட்டு நம்ம சின்ன சின்ன உருண்டைங்களாக பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப ட்ரையாக இருக்குது அப்படின்னா லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டு கூட உருண்டை பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு எப்படி செட் ஆகுதோ அந்த மாதிரி பார்த்து உருண்டை பிடிச்சிக்கோங்க. நாட்டு சக்கரை போட்டாலே அது கொஞ்சம் மெல்ட் ஆகி கொஞ்சம் இலகி வரும். அந்த இதுலேயே நம்ம வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி தேங்காவும் பொரிகடலையும் போடுறேன். எது வேணாலும் போட்டுக்கலாம். நட்ஸு கூட எல்லாமே வறுத்து கூட குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் நல்லா நட்ஸ் எல்லாமே வறுத்து போட்டு உருண்டை பிடிச்சிக்கலாம். நான் வந்து பொரிகடலையும் தேங்காய் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி உருண்டை செஞ்சுட்டேன். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங்.